பாண்டியன் கட்சியின் நிர்வாகிகளே, மதுரை வாக்காளர் பெருமக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நீங்க அமைதியா இருங்க தம்பி. வரவிருக்கின்ற தேர்தல் ஒரு தர்ம யுத்தம். ஒரு பக்கம் நல்லாட்சி தருகின்ற மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி, இன்னொரு பக்கம் பார்த்தா ஊழல் பெருச்சாளிகளின் கூட்டணி. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப செந்தில் பாலாஜி எங்க இருக்காரு? ஜெயில இருக்காரு. பொன்முடி பெயில்ல இருக்காரு. செந்தில் பாலாஜி ஜெயில, பொன்முடி பெயில்ல. ஆகவே இன்னைக்கு ஸ்டாலினோட மந்திரிகள் ஒண்ணு ஜெயில இருக்கான், இல்ல பெயில்ல இருக்கான். இந்த மாதிரியான ஒரு ஊழல் நீதிமன்றத்தால ஜெயில, வேற யாராலும் இல்ல. ஆகவே இந்த மாதிரியான காங்கிரஸ் திமுக ஊழல் கூட்டணி. ஆல் இந்தியால பாத்தீங்கன்னா சோனியா காந்தி எதுல இருக்காங்க? பெயில்ல இருக்காங்க. ராகுல் காந்தி எதுல இருக்காரு? பெயில்ல இருக்காரு. ஏன்னா ஏற்கனவே அவங்க நேஷனல் ஹெரால்டு ஊழல்ல ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் வழக்குல பெயில்ல இருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் எதுல இருக்காரு? ஜெயில்ல இருக்காரு. அவங்க கூட்டணி நீங்க பாத்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணி, அதனுடைய தலைவர்கள் எல்லாரும் ஒண்ணு ஜெயில இருக்கார், இல்ல பெயில்ல இருக்கார். லாலு பிரசாத் பெயில்ல இருக்கார். ஆக இந்த மாதிரியாக இருக்கின்ற ஒரு ஊழல் கூட்டணி இங்க நமக்கு எதிராக ஓட்டு கேட்டு வருது. நீங்க பார்த்தா நான் ரொம்ப நேரம் பேச தேவையில்லை, ஏன்னா மதுரை மக்கள் விவரமான வாக்காளர்கள். இப்ப இந்த வேஸ்ட் வெங்கடேசன் சொல்றாங்களே, அது யாரு?
பழைய எம்பி, பழைய எம்பி.
வேஸ்ட் வெங்கடேசன். ஏன்னா அந்த ஆள் அஞ்சு வருஷமா எம்பியா இருந்தும் ஒன்னும் பிரயோஜனம் இல்லைங்கிறதுனால வேஸ்டா போச்சு. அதனால அவருக்கு பேரே இப்ப மக்கள் சொல்றாங்க, எனக்கு தெரியாது, நான் காரைக்குடில வந்த உடனே இந்த வேஸ்ட் வெங்கடேசனை பத்தி பேசுவீங்களா நாங்க. சரி, அதையும் பேசத்தானே வேணும். ஏன்னா அஞ்சு வருஷம் ஒரு ஆளு பார்லிமெண்ட்ல நம்ம தொகுதிக்காக பேசியிருக்காரா ஒரு நாளாவது? நான் அஞ்சு வருஷம் எம்எல்ஏ இருந்தவன். நான் ஐந்து ஆண்டுகள் சட்டமன்றத்துல பேசினதை ஐநூறு பக்க புஸ்தகமா போட முடியும். ஆகவே சட்டமன்றத்துக்கு பார்லிமெண்ட்டுக்கு ஒருத்தர் போனா தொகுதியை பத்தி பேசணும். பேசலைன்னா அது என்ன? சபை நடுவே நீட்டோலை வாசியா நிற்பான் ஔவையார் சொல்றது. குறிப்பறிய மாட்டாதவன் நன் மரம்னு. தமிழ்நாட்டிலிருந்து முப்பத்தெட்டு மரம் திமுக கூட்டணியில பார்லிமெண்ட் போயிருக்கு. இவங்களால எந்த பிரயோஜனமும் இல்லை. நமக்கு நம்முடைய பிரச்சனைகளை பேசி தீர்வு கொண்டு வர்றவர் தான் நமக்கு வேணும். அதுலயும் ஏழை எளிய மக்கள், தாய்மார்கள் பற்றி கவலைப்பட்டு அவர்களுக்கான திட்டங்களை கொடுத்திருக்கிறவர் நம்ம மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள். சென்ற பத்தாண்டுல நாடு முழுக்க நாலு கோடி மக்களுக்கு வீடு கொடுத்திருக்கோம் இலவசமா, பிரதம மந்திரி வீட்டு வசதி திட்டம். இப்போ நேற்றுக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையை மாண்புமிகு பிரதமர் வெளியிட்டு பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? அடுத்த ஐந்து ஆண்டுகளில் மீண்டும் மூன்று கோடி வீடுகள். அப்போ இந்தியாவுல பக்கா கூரை இல்லாத வீடுகள் இருக்காது. சரி, இப்ப வீடு இருக்கு, கழிவறை இல்லை. எத்தனை வீட்டு கழிவறை வந்திருக்கு? தூய்மை இந்தியா திட்டம். ஏன் கழிவறை? வீடு சுத்தமா இருக்கணுங்கிறதுக்கு மட்டுமா? இல்ல. நான் ரெண்டு பெண் குழந்தைக்கு தகப்பன். எனக்கு நாலு பேர குழந்தை இருக்கு, மூணு பேர், ரெண்டு பேத்தி ரெண்டு பேரா. அதனால வீட்டுல பதினஞ்சு வயசுக்கு பெண் குழந்தை காலை கடனை கழிக்க வெளியில போனோம்னா எவ்வளவு அவமானம். அந்த அவமானத்தை போக்கி பெண்களுடைய மரியாதையை காப்பாத்துறதுக்காக கழிவறை. சரி, கழிவறை இருக்கு, கேஸ் இல்ல, விறகடுப்பு கறி அடுப்புல சமைக்க வேண்டியிருக்கு. இப்போ கேஸ் இணைப்பு மோடி சர்க்கார் கொடுத்திருக்கு. எதுக்காக? நம்ம சாயந்தரம் பாக்கியலட்சுமி பார்க்கணும், சிறகடிக்க ஆசையை பார்க்கணும். ஏன் இதெல்லாம் என்ன? இதெல்லாம் என்ன? பாக்கியலட்சுமி, சிறகடிக்க ஆசை, தங்க மகள், இதெல்லாம் சீரியல் இல்லையா? அதுக்காகவா? இல்ல. இப்ப நேரம் கிடைக்குது, வீட்டுக்காருக்கு சீக்கிரமா கேஸ் அடுப்புல சமைச்சு வச்சுட்டு நம்ம சீரியல் பாக்குறோம், தப்பு ஒண்ணும் இல்லை. ஆனா எதுக்காக தெரியுமா? கறி அடுப்புல விறகடுப்புல புகையில ஒரு தாய்மார் ஒரு நாள் சமைச்சா நானூறு சிகரெட்டு குடிச்ச பாதிப்பு வருது. அதனால நுரையீரல் தொற்று, கேன்சர் இதெல்லாம் வருது. அதனால இதிலிருந்து தாய்மார்களுடைய ஆரோக்கியத்தை காப்பாத்துறதுக்காக கேஸ் இணைப்பு. அதே மாதிரியா கொரோனா தொற்று வந்தது. இந்த கொரோனா தொற்று சமயத்துல லாக்டவுன் இருந்ததா, ஊரடங்கு. அப்போ நம்மளால வேலைக்கு போக முடியாது. ஆனா வயிறு அதுக்காக கேட்காம இருக்குமா? சாப்பாடு இருக்கா? நம்ம வேலைக்கு போறோமோ போலையோ வயிறு சாப்பாடு கேட்கும். அதனால மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஒரு நபருக்கு அஞ்சு கிலோ அரிசி ஒரு கிலோ பருப்பு ரேஷன்ல இப்ப கொடுக்கறாங்களா இல்லையா? இது நூறு சதவீதம் மோடி அவர்களோடது. இந்த வீணா போன திராவிடியன் ஸ்டாக் ஸ்டாலின் அரசாங்கத்தால் இல்லை. இவங்க தண்ட அரசாங்கம், இவங்களால மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. பாருங்க, ரோடு போட வக்கு இல்லாதவர்கள். ஏன்னா சென்னையில வெள்ளம் புயலுக்கு வடிகால் வசதி ஏற்படுத்த சென்ட்ரல் கவர்மெண்ட் அஞ்சாயிரம் கோடி கொடுத்தது. இன்னைக்கு அப்படியும் தண்ணி தேங்குதா? ஸ்டாலினோட தொகுதிக்கு என்ன பேருமா? யாருக்கா ஞாபகம் இருக்கா தம்பி?
கொளத்தூர்னு பேரு. அந்த கொளத்தூர் மழை வந்தா எப்படி இருக்கு? குளமா இருக்கு. அந்த மாதிரியா தன் தொகுதி மக்களுக்கு கூட நிவாரணம் கொடுக்க வக்கில்லாத, துப்பில்லாத, திறமை இல்லாத, திராணி இல்லாத ஒரு நபர் இந்த தமிழ்நாட்டுக்கு சீஃப் மினிஸ்டர். ஆனா இந்த கொரோனா காலத்திலிருந்து ஒரு ஒரு வீட்டுக்கும் அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ ஒரு ஒரு நபருக்கும். இப்ப வீட்டுல அஞ்சு பேர் இருந்தா இருபத்தஞ்சு கிலோ அரிசி, அஞ்சு கிலோ பருப்பு பையில கொண்டு போக முடியுமா? முடியாது. எதுல கொண்டு போகணும்? சாக்கில் தான். ஆகவே மோடி சர்க்கார் இதெல்லாம் தருது. இதுல ஒரு பைசாவாவது ஸ்டாலின் சர்க்காருக்கு பங்கு இருக்கா? கிடையாது. அவங்க பூரா ஸ்டிக்கர் ஓட்டுற பயலுவ. என்ன இப்போ கௌரவமான மனுஷனா இருந்தா என்ன பண்ணணும்? பக்கத்து வீட்டுல குழந்தை பிறந்தா வாழ்த்துக்கள் சொல்லணும். நான் தான் காரணம், நான் தான் காரணம்னா அசிங்கமா இல்ல? அப்படி ஆள் தான் நம்ம சீஃப் மினிஸ்டர். ஏன்னா மத்திய சர்க்கார் கொடுக்கறதுக்கு உங்க பணமும் உங்க அப்பா பணமும் எதுக்காக? ரேஷன் பையில ரேஷன்ல அரிசியும் பருப்பும் கொடுக்கறது மோடி. நியாயமா பார்த்தா ஸ்டாலின் மோடி படத்தை போட்டு தான் கொடுக்கணும். ஏன்னா அவர் இல்ல கொடுக்கறாரு, அன்னபூரணி மகராசன், நீ பண்ணியா? ஆகவே ரொம்ப நேரம் பேச வேண்டாம். நீங்க எல்லாம் மதுரையில அனுபவஸ்தர்கள். பாரதிய ஜனதா கட்சி நாம பேராசிரியர் சீனிவாசன் அவர்கள் ஒரு டாக்டரேட்டு படித்தவர், பல ஆண்டுகளாக அரசியல் பணியில மக்கள் பணியாற்றி கொண்டிருப்பவர். ஏன்னா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து இன்னி வரை முப்பத்தி நாலு வருஷமா bjp நிர்வாகியா தொடர்ந்து இருப்போம். இடையில கேப்பே இல்லாம இன்னைக்கும் நான் தேசிய செயற்குழு உறுப்பினர். ஆக திரு ராம சீனிவாசன் அவர்களுடைய பணியை நான் பார்த்திருக்கேன். அவர் மக்களுக்காக அர்ப்பணிப்பு மனப்பான்மையோடு பணியாற்றுவார். அதனால நீங்க தாமரையில் வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் வேஸ்ட் வெங்கடேசனுக்கு விடை கொடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு தாமரைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி.